Hey guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு அற்புதமான உச்சிஷ்ட கணபதியின் மந்திரமும் எந்திரமும் உபாசனை முறையை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது வந்து என்னுடைய குரு அவர்கள், மாந்திரிக குரு அவர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த முறை. நான் ஒரு தடவை முயற்சி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க. அற்புதமான அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எப்படி அப்படின்னா சிம்பிள். வளர்ப்பிறை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். வெத்தலை பாக்கு, பழம், அவல், பொரி, கடலை, அதுக்கு பிறகு சந்தனம், தேங்காய், எலுமிச்சை எள்ளுருண்டை, வெள் வெள்ளை எள்ளுருண்டை, கருப்பு எள்ளுருண்டைகள், ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம், இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்கள் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் அல்லது உங்கள் ஏரியாவில், உங்கள் ஊரில் ரொம்ப பழமையான ஒரு விநாயகர் கோயிலுக்கு கோயிலுக்கு போய், அதுவும் காலையில் யாரும் கோயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கோயிலுக்கு திறந்த உடனே நேராக போய் அந்த கோயிலுக்கு போய், ரொம்ப பழமையான கோயில், கோவிலில் யாருமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த கோவிலில் போயிட்டு ஒரு தேங்காய் கொண்டு போயிட்டு, அதுக்கு பிறகு முக்கியமாக ஒரு கோழி, கோழினா ஒரு க ஒரு கன்னி கோழி, அதுக்கு பிறகு ஒரு சிவப்பு சேவல், நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய சேவல், அதுக்கு பிறகு வெண்பூசணி, இது எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் அந்த கோவிலில் படையல் வைக்கணும். படையல் வ படையல்னா வச்சுட்டு கோழியை ஒரு க ஒரு கவரில் உள்ள பைக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்த பூஜைக்காக நான் உச்சிஷ்ட கணபதியை நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு பாதிப்பு எதுவும் வராமல் என்னை பாதுகாக்கணும், எனக்கு சித்தியை அருளையும் தரணும், சாஷ்டாங்கமாக விழுந்து நான் சொல்ல போகிற இந்த மந்திரத்தை அங்கே ஒரு பதினோரு முறை சொல்லிவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை, ஒரு மொத்தம் ஒரு பதினோரு எலுமிச்சை பழத்தை எடுத்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல போட்டுட்டு, அதுக்கு பிறகு என்ன பண்ணணும், பூஜையை அங்கே உடனடியாக முடிச்சுட்டு நீங்கள் வரணும். அடுத்த மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கணும். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து எந்திரத்தை எழுதி வச்சுட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இது வந்து அஷ்ட கர்மங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும். பேய், பிசாசு, ராட்சசு எல்லாத்தையும் மாற்ற முடியும். எதிரிகளை ஆபத்து எல்லாம் நமக்கு வராது. நம்ம நினைத்தவர்கள், நம்ம எதை நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் உச்சிஷ்ட கணபதி அந்த இடத்துல வந்து ஒரு ம ஏதாவது ஒரு விஷயத்தை நடக்கணும் அப்படின்னு சீட்டில் எழுதி போட்டிங்கன்னா அது மறுநாள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரி, இந்த மந்திரத்தை என்ன சொல்லணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், இப்போ நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான மந்திரம். ஓம் க்ரீம் ஸ்டீம் க்ரீம் நமோ பகவதே அஸ்தி முகாய மூஷிக முகாய லம்போதராய உச்சிஷ்டாய கணபதி மகானே க்ரீம் க்ளீம் ஸ்டீம் தேவா தே தேவதாவோ வாசுதேவோ வாசுதேவா மங்கள தேவா உச்சிஷ்டாய சிவா. அது மட்டும் இல்லாமல் அந்த கோழியை நீங்கள் யாருக்காவது கோழி வளர்க்குறவங்க கிட்ட நீங்கள் அந்த பூஜையை முடிச்சுட்டு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துடணும், மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. இதை தொடர்ந்து செய்த அற்புதமான விஷயங்கள் நடக்கும்.